இன்றைய அறிவியல் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இருக்கிற பயன்பாட்டு வேதியியல் அப்படிங்கிற பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் TNPSC எக்ஸாமுக்கு என்ன பாயிண்ட் தேவையோ அதை மட்டும் பார்க்கலாம். கடைசியாக புக் பேக் கொஸ்டினையும் பார்த்துடலாம். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டே வாங்க. முதல்ல நானோ வேதியியலை கொடுத்துருக்காங்க. நானோ வேதியியல் அப்படிங்கிறது நானோ அறிவியலுடைய ஒரு பிரிவு. நானோ சயின்ஸ்லேருந்து தான் நானோ வேதியியல் வந்திருக்கு. நானோ வேதியியல் அப்படிங்கிறது பொருளை அணு அல்லது மூலக்கூறு அந்த அளவுக்கு ரொம்ப சின்னதாக உருவாக்கி அதை யூஸ் பண்ணுறது தான் நானோ வேதியியல். இந்த நானோ அப்படிங்கிற வார்த்தை எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தா, கிரேக்க மொழியில் நானோஸ் அப்படின்னு ஒரு சொல் இருக்குதுங்க, அதுலேருந்து தான் வந்திருக்கு. நானோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன பொருளாச்சுங்களா. அதோடைய அளவு என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒரு நானோ மீட்டர் அப்படிங்கிறது 10⁻-9 மீட்டர். ஒரு நானோ மீட்டர் என்பது 10⁻-9 மீட்டர். ஒரு நானோ மீட்டருக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு மீட்டரை எடுத்துக்கிறோம், அந்த மீட்டரை பில்லியனாக உடைக்கிறோம். அந்த பில்லியனில் ஒரு சின்ன பாகம்தான் ஒரு நானோ மீட்டர். அப்போ எந்த அளவுக்கு மைனூட்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலும் சில உதாரணங்கள் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். நமது நகம் இருக்கு இல்லைங்களா, நம்ம நகம் ஒரு வினாடியில் ஒரு நானோமீட்டர் அளவுக்கு வளருதுங்களாம். நமக்கு சளி காய்ச்சலை உருவாக்கக்கூடிய வைரஸு 30 நானோமீட்டர் விட்டம் கொண்டு இருக்குங்களாம். செல் இருக்கு இல்லைங்களா, அந்த செல்லுடைய சவ்வு 9 நானோமீட்டர் நீளம் கொண்டதுங்களாம். டிஎன்ஏவுடைய இரட்டை சுருள் 2 நானோமீட்டர் விட்டம் கொண்டதான். ஒரு ஹைட்ரஜன் அணுவோடைய விட்டம் 0.2 நானோமீட்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் வந்து நானோமீட்டர் அளவுக்கு இருக்கிற பொருட்கள், ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய பொருட்கள். இந்த நானோ சயின்ஸால் நமக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்தா நிறைய பயன்கள் இருக்குங்க. அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நானோ பொருட்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால அதை நம்ம மெயினாக வந்து வினையோக்கியாக பயன்படுத்துகிறோம். வினையோக்கி அப்படின்னா ஒரு வினையை வேகமாக நடக்க பயன்படுத்துறது தான் வினையோக்கி. ஆனால் இது போய் வினை புரியாது, ஆனால் வினையுடைய வேகத்தை அதிகப்படுத்தும். அடுத்தது, இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் உலகத்தில் நம்ம நிறைய பொருளாக வந்து நானோ பொருளை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். விளையாட்டு பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, விளையாட்டு பொருட்களுக்கு மேலே கோட்டிங் போடுறது, சைக்கிள் இருக்கு இல்லைங்களா, சைக்கிளை தயாரிக்கிற பாகங்கள், அதே மாதிரி ஊர்திகள், நம்ம பைக்கில் இருக்கு இல்லைங்களா, பைக்குக்கு மேலே அந்த இரும்புக்கு மேலே கோட்டிங் போடுறாங்க இல்லைங்க, ஒரு மாதிரி கோட்டிங் போடுறாங்களே அந்த கோட்டிங், இதெல்லாம் வந்து நானோ பொருளை வச்சு தான் போட்டிருக்காங்க. நானோ பொருளை வச்சு செயற்கை தோலை தயாரிக்கிறாங்க. சிலிக்கான் சிப்பு, அதாவது மைக்ரோ சிப் சொல்லுவோம் இல்லையா, அந்த சிப்பை தயாரிக்கிறாங்க. ஒப்பனை பொருட்கள், அதாவது நம்ம முகத்தில் பவுடர் அடிக்கிறோம்ல, அந்த பவுடர் அடிக்கிறதுக்கெல்லாம் அந்த நானோ பொருட்கள் பயன்படுது. அதே மாதிரி முகத்தில் வந்து சன்ஸ்கிரீன் லோஷன் பூசுகிறாங்க இல்லையா, மேலே களிம்பு மாதிரி, அது வந்து தயாரிக்க நானோ பொருள் பயன்படுது. இதையெல்லாம் விட ஹைலைட்டாக எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தா ஆடைகளில் பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஆடைகளோட பாக்டீரியா வினை புரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆடைகளோட இந்த நானோ பொருளை பயன்படுத்துகிறாங்க. இராணுவம், ஊர்தி, விண்வெளித்துறை போன்ற பல்வேறு துறைகளில் நானோ பொருள் பயன்படுத்தப்படுது.
அடுத்தது மருந்தாக்க வேதியியல். மருந்தாக்க வேதியியல் அப்படின்னு பார்த்தா மருந்து பொருட்களை பற்றி படிக்கும் வேதியியல் தான் மருந்தாக்க வேதியியல். மருந்துன்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். மருந்து அப்படிங்கிறத இங்கிலீஷில் ட்ரக்குன்னு சொல்லுவோம். இந்த ட்ரக்குங்கிற வார்த்தை பிரெஞ்சு வார்த்தையான ட்ரக்யூ அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்திருக்கு. ட்ரக்யூ அப்படின்னா காய்ந்த மூலிகை அப்படின்னு அர்த்தங்க. காய்ந்த மூலிகைன்னு அர்த்தம். ஆனால் இன்றைக்கி வந்து மருந்தாக வந்து காய்ந்த மூலிகை தான் பயன்படுதான்னு கேட்டால் கிடையாது. மருந்தை நம்ம பல இடங்கள்லேருந்து தயாரிக்கிறோம். அதற்கான ஒரு அட்டவணையை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஜஸ்ட்டு படித்து மட்டும் வச்சுக்கோங்க. தாவரங்கள்லேருந்து மார்பின், குயினைன் போன்ற மருந்துகள் தயாரிக்கப்படுது. ரசாயன தொகுப்புலேருந்து ஆஸ்பிரின், பாராசிட்டமால் போன்ற மருந்து தயாரிக்கிறாங்க. விலங்குலேருந்து இன்சுலின், ஹெப்பாரின் போன்ற மருந்து தயாரிக்கப்படுது. கனிமத்திலிருந்து திரவ பாராஃபின் தயாரிக்கப்படுது. நுண்ணுயிரிலிருந்து பென்சிலின் தயாரிக்கப்படுது. மரபு பொறியியல் மூலமாக மனித வளர்ச்சி ஹார்மோன் தயாரிக்கப்படுது. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து பல்வேறு வழிகளிலிருந்து மருந்துகளை தயாரிக்கிறாங்க. ஆனால் ஆரம்ப காலத்தில் காய்ந்த செடியிலேருந்து மட்டும்தான் தயாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. அடுத்தது மருந்துகளுடைய வகைகளை கொடுத்துருக்காங்க. மருந்துடைய வகையை பொறுத்த வரைக்குங்க மருந்தை பொதுவாக ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று குணமாக்க பயன்படுத்தப்படும் மருந்துகள், இன்னொன்று சிறப்பான விளைவை ஏற்படுத்த பயன்படுத்தப்படும் மருந்துகள். குணமாக்க பயன்படுத்தப்படும் மருந்துகள்னா ஏதாவது நோய் வந்துருச்சுன்னா குணப்படுத்த அந்த மருந்தை எடுத்துக்குவாங்க. சிறப்பு விளைவுகளை உருவாக்கணும் அப்படின்னா வேறு ரீசனுக்காக மருந்து எடுத்துக்குவாங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா மார்பின், கொக்கைன் இதெல்லாம் வந்து சிறப்பு தன்மைக்காக போதை வரத்துக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள். ஸோ மருந்தை இப்படி இரண்டு வகையை பிரிச்சுட்டாங்க. அடுத்து சில முக்கியமான மருந்துகளை மட்டும் பார்ப்போம். முதல்ல பார்க்குறது மயக்க மருந்துகள். மயக்க மருந்துகளை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகை இருக்குதுங்க. ஒன்று பொது மயக்கமூட்டி, இன்னொன்று குறிப்பிட்ட மயக்கமூட்டி. பொது மயக்கமூட்டி அப்படின்னு சொன்னால் அதாவது நம்ம டோட்டல் பாடியுமே மயக்கமாயிரும், டோட்டல் பாடியுமே மயக்கமாயிரும். குறிப்பிட்ட மயக்கமூட்டி அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட உறுப்பு மட்டும் மயக்கம் அடைஞ்சிரும். அதாவது நம்ம பல்லு வந்து இப்போ ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல ஊசி போட்டாங்கன்னா அந்த பல்லு இருக்கிற ஏரியா மட்டும் உணர்வே இருக்காது, அது வந்து மயக்கமாயிரும். ஸோ அந்த மாதிரி மயக்கமூட்டியை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையாக வச்சுருக்காங்க. அடுத்தது முக்கியமாக மயக்கமூட்டும் பொருட்களை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க, இதை ஒரு நல்லா பார்த்துக்குவோம். மயக்கமூட்டும் பொருளை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான மயக்கமூட்டிகள் இருக்குது. ஒன்று நைட்ரஸ் ஆக்சைடு, இன்னொன்று குளோரோஃபார்ம், மூன்றாவது ஈத்தர். இந்த மூணு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நைட்ரஸ் ஆக்சைடு இதனுடைய வாய்ப்பாடு N2O. Nitrous oxide எப்படி இருக்குன்னு பார்த்தா இது வந்து நிறம் இருக்காது, மனம் இருக்காது, இது ஒரு வாயு, இது ஒரு கேஸ் மாதிரி இருக்கும். இந்த நைட்ரஸ் ஆக்சைடை பொறுத்த வரைக்கும் நம்ம இது கீழே பார்த்தோம்ல மூன்று மயக்கமூட்டும் பொருள், அதில் மிகவும் பாதுகாப்பானது எதுன்னு பார்த்தா நைட்ரஸ் ஆக்சைடு தான். ரொம்ப ரொம்ப சேஃப்டி. இந்த நைட்ரஸ் ஆக்சைடை வேறு மயக்க மருந்தோட கலந்தும் பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இரண்டாவதாக என்ன மருந்துன்னு பார்த்தா குளோரோஃபார்ம். குளோரோஃபார்முடைய மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன பார்த்தா CHCl3. இந்த குளோரோஃபார்ம் அப்படிங்கிறது இது எளிதில் ஆவியாகக்கூடிய ஒரு திரவம்.
முன்னாடி நம்ம நைட்ரஸ் ஆக்சைடு பார்த்தோம்ல, அது வந்து வாயு, இது வந்து திரவம். இந்த குளோரோஃபார்ம் எப்படி இருக்கும்னா இனிப்பான மனம் இருக்கும், இனிப்பான சுவை இருக்கும். ஆனால் இந்த குளோரோஃபார்ம் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன்னா இந்த குளோரோஃபார்மை பயன்படுத்தும் பொழுது அந்த குளோரோஃபார்ம் வந்து ஆக்சிஜனோட வினை புரிந்து கார்பனைல் குளோரைடு அப்படிங்கிற ஒரு நச்சு பொருளாக மாறும். இதனால் இறக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ குளோரோஃபார்மை இப்போ யாருமே பயன்படுத்துறதில்ல. மூன்றாவதாக பார்க்குறது வந்து ஈத்தர். ஈத்தர்னா டைஎத்தில் ஈதர். இதனுடைய வாய்ப்பாடு C2H5O C2H5. இந்த ஈத்தரை பொறுத்த வரைக்கும் இதுவும் எளிதில் ஆவியாகக்கூடிய ஒரு திரவம். இதுவும் வந்து லிக்விட் டைப் தான். ஈத்தரை பொதுவாக எப்படி பயன்படுத்துவாங்கன்னா டைரெக்டாக பயன்படுத்த மாட்டாங்க. இது கூட 0.02% புரோப்பைல் ஹாலைடு அதை சேர்த்து தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா நிலைப்படுத்தியாக இருக்குதுங்க. அதாவது மயக்கத்தன்மையை ஒரு ஸ்டாண்டர்டாக கொண்டு போகிறதுக்கு காரணம் இந்த புரோப்பைல் ஹாலைடு. இந்த மூன்று மயக்கமூட்டும் பொருளும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முதல்ல மயக்க மருந்தை பார்த்தோம். இரண்டாவதாக பார்க்குறது வலி நிவாரணிகள். வலி நிவாரணிகள் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய உறுப்பில் ஏதாவது ஒரு வலி இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு வேண்டாத ஒரு விளைவு ஏற்படுதுன்னா அதை சரி பண்ண பயன்படுத்துறது தான் வலி நிவாரணி. பொதுவாக பயன்படுத்தக்கூடிய வலி நிவாரணிகள் அப்படின்னு பார்த்தா ஆஸ்பிரின், நோவால்ஜின் இந்த ரெண்டையும் தான் பயன்படுத்துவாங்க. குறிப்பாக இந்த ஆஸ்பிரின் இருக்குது பார்த்தீங்களா, ஆஸ்பிரின் வலி நிவாரணியாகவும் பயன்படுது, காய்ச்சலுக்கு மருந்தாகவும் பயன்படுது. இதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆஸ்பிரின் காய்ச்சல் மருந்து. அடுத்தது காய்ச்சல் நிவாரணியை கொடுத்துருக்காங்க பார்ப்போம். காய்ச்சலுக்கு பொதுவாக பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் அப்படின்னு பார்த்தா ஆஸ்பிரின், ஆன்டிபைரின், பினாசிடின், பாராசிட்டமால் போன்ற மருந்துகளை பயன்படுத்துவாங்க. இது எல்லாமே காய்ச்சலுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள். அடுத்து பார்க்குறது புரைத்தடுப்பான். புரைத்தடுப்பான் அப்படின்னா நமக்கு காயம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காயம் பெருசாகக்கூடாது, காயத்தில் கிருமி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியதான் புரைத்தடுப்பான். இந்த கிருமிநாசினியை பொறுத்த வரைக்கும் மூன்று இருக்குதுங்க. இந்த மூன்று முக்கியமான கிருமிநாசினியும் நம்ம படிச்சுட்டா போதும். முதல்ல பார்க்குறது அயோடோஃபார்ம். அயோடோஃபார்ம் வந்து CHI3ன்னு சொல்லுவாங்க. அயோடோஃபார்ம் வந்து புரை தடுப்பானாகவும் பயன்படுது. இதனுடைய 1% கரைசல், 1% கரைசல் கிருமிநாசினியாகவும் பயன்படுது. அடுத்து ஃபீனால். ஃபீனால் வந்து 0.2% இருந்தால் அதை புரை தடுப்பானாக பயன்படுத்தலாம். அதுவே 1% எடுத்துக்கிட்டோம்னா அதை வந்து கிருமிநாசினியாக பயன்படுத்தலாம். அடுத்தது மூன்றாவது ஹைட்ரஜன் பெராக்சைடு. ஹைட்ரஜன் பெராக்சைடு மெயினாக எதுக்கு பயன்படுத்தப்படுதுன்னா வெளிக்காயங்களை சுத்தம் செய்ய பயன்படுது. அடுத்து பார்க்குறது மலேரியா நிவாரணி. மலேரியா நோய் வந்துருச்சுன்னா நம்ம என்னென்ன மருந்துகளை எடுத்துக்குவோம்னு பார்த்தா குயினைன் அப்படிங்கிற மருந்து எடுத்துக்குவோம், பிரைமாகுயின் அப்படிங்கிற மருந்து எடுத்துக்குவோம், குளோரோகுயின் அப்படிங்கிற மருந்து எடுத்துக்குவோம். இந்த மூன்று மருந்தும் மேக்சிமம் எல்லாருக்கும் போடக்கூடிய மருந்து. மலேரியா எப்படி வருதுன்னு பார்த்தா புரோட்டோசோவால் வருது. மலேரியா வந்துருச்சுன்னா நம்ம உடம்புல வந்து மிக முக்கியமாக ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னு பார்த்தா உடலுடைய டெம்பரேச்சர் அதிகமாகுங்க. 103 டிகிரி ஃபாரன்ஹீட்லேருந்து 106 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் நம்மளுடைய உடல் வெப்பநிலை போகும். இந்த அளவுக்கு டெம்பரேச்சர் அதிகமானாவே அது கண்டிப்பாக மலேரியா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மலேரியாவால் நம்ம உடம்புல பாதிக்கப்படக்கூடிய முதன்மை உறுப்புன்னு பார்த்தா கல்லீரல்.
கல்லீரலை பாதித்து அது ரத்தச்சோகை நோயை உருவாக்கும். அதுக்காக நம்ம மேற்கண்ட 3 மருந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதில் குயினைன் அப்படின்னு ஒரு மருந்தை பார்த்தோம்ல, இந்த குயினைன் அப்படிங்கிற மருந்து சின்கோனா அப்படிங்கிற மரத்துடைய பட்டையிலிருந்து எடுக்கிறாங்க. மரத்துடைய பட்டையிலிருந்து எடுக்கிறாங்க. அடுத்தது பொதுவாக மலேரியா வந்துருச்சுன்னா பயன்படுத்தக்கூடிய மருந்துன்னு பார்த்தா குளோரோகுயின் அப்படிங்கிற மருந்து தான் மேக்சிமம் பயன்படுத்துவாங்க. கடைசியாக 1961 ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மருந்து என்னென்னு பார்த்தா பைரிமித்தமின் அப்படிங்கிற மருந்து. இது வந்து முக்கியமான பாயிண்ட்டுங்க. கடைசியாக கண்டறியப்பட்ட மலேரியா நிவாரணி எதுன்னு பார்த்தா பைரிமித்தமின் 1961 கண்டுபிடிக்கப்பட்டது. மற்ற மருந்தெல்லாம் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்தது நுண்ணுயிர் எதிரிகள். நுண்ணுயிர் எதிரிகள் அப்படின்னு பார்த்தா அதாவது சில நுண்ணுயிரிகள் பாக்டீரியா, பூஞ்சை போன்றவை சில வேதிப்பொருளை வெளியிடும். அந்த வேதிப்பொருள் வந்து பலவிதமான கிருமிகளை அழிக்கும் திறன் பெற்றதாக இருக்குது. அதை தான் நுண்ணுயிர் எதிரிகள் சொல்கிறாங்க. முதலில் கண்டறியப்பட்ட நுண்ணுயிர் எதிரி எதுன்னு பார்த்தா பெனிசிலின் அப்படிங்கிற மருந்து. பெனிசிலின் அப்படிங்கிற மருந்து பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படிங்கிற பூஞ்சிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. யார் கண்டுபிடிச்சாங்கன்னா அலெக்சாண்டர் பிளமிங் 1929 கண்டுபிடிச்சார். இதுதான் முதல் முறையாக கண்டுபிடிக்கப்பட்ட நுண்ணுயிர் எதிரி. இந்த பெனிசிலின் மருந்தை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தா மூட்டுகளில் ஏற்படக்கூடிய நோய்கள், இதய குழாய் சுருங்குதல், மூச்சுக்குழாய் நோய்கள், நிமோனியா போன்ற பல்வேறு நோய்களுக்கு பெனிசிலினை மருந்தாக பயன்படுத்தலாம். ஆரம்ப காலத்தில் நுண்ணுயிர் எதிர் மருந்துகளை பூஞ்சையிலேருந்து மட்டும் தான் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நுண்ணுயிர் எதிர்ப்பு பொருளை 3 முக்கிய மூலத்திலிருந்து தயாரிக்கிறாங்க. ஒன்று பாக்டீரியா, இரண்டாவது பூஞ்சை, மூன்றாவது ஆக்டினோமைசடிஸ். இந்த 3 மூலங்கள் வழியாக நுண்ணுயிர் எதிர்ப்பு பொருளை தயாரிக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது அமில நீக்கி. அமில நீக்கின்னா அமிலத்தன்மையை நீக்க பயன்படுத்தக்கூடிய பொருள். என்னென்ன பொருளை பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தா மெக்னீசியம், அலுமினியம் ஹைட்ராக்ஸ், இந்த ரெண்டையும் அமில நீக்கியாக பயன்படுத்துவாங்க. நம்ம வயிற்றுல வந்து செரிமானம் ஆகலைன்னா நம்ம மரத்திரி யூஸ் பண்ணுவோம்ல, மாத்திரை யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா வேறு ஏதாவது குடிப்போம்ல, அதில் இருக்கிறது என்னென்னு பார்த்தா இந்த மெக்னீசியம் அலுமினியம் ஹைட்ராக்சைடு தான் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. அடுத்தது மின் வேதியியலை பற்றி கொடுத்துருக்காங்க. மின் வேதியியல் அப்படின்னா மின் ஆற்றலுக்கும் வேதி ஆற்றலுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடியதான் மின் வேதியியல். மின் வேதியியலில் நம்ம முக்கியமான விஷயத்தை மட்டும் பார்த்தா போதும். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா வேதி மின்கலத்தை கொடுத்துருக்காங்க. வேதி மின்கலம் அப்படின்னா மின் ஆற்றலை வேதி ஆற்றலாக மாற்றும் சாதனம் தான் வேதி மின்கலம். அதாவது மின்சாரத்தை நம்ம கொடுக்குறோம், உள்ள கொடுத்த உடனே அது வேதியியல் ஃபங்க்ஷனை உருவாக்குது, அதுதான் வேதி மின்கலம். ஒரு மின்கலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மின்கலத்தில் 2 கூறுகள் இருக்குங்க. ஒன்று மின் முனைகள், இன்னொன்று மின் பகுளி. மின் முனை அப்படின்னு பார்த்தா பாசிட்டிவ், நெகட்டிவ் 2 முனைகள் இருக்கும். மின் பகுளி அப்படின்னா இடையில இருக்கிற பொருள், அது அயனியாக இருக்கலாம், இல்லைன்னா உருகிய உப்பு கரைசலாக இருக்கலாம், ரெண்டில் ஏதோ ஒன்று இருக்கும். இப்படி ஒரு மின்கலத்தில் பொதுவாக இப்படி 2 பகுதி இருக்குங்க. அடுத்தது மின்கலத்தில் நடக்கிற வினைகளை கொடுத்துருக்காங்க. ஒரு மின்கலத்தில் பொதுவாக 2 வினைகள் நடக்குங்க. ஒரு மின்கலம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேட்டரி இருக்குது. ஒரு உதாரணமாக உங்கள் மொபைலில் இருக்கிற பேட்டரி வச்சுக்கோங்களேன். அந்த பேட்டரியில் வந்து 2 வினைகள் நடக்கும். ஒன்று ஆக்சினேற்றம், இன்னொன்று ஆக்சின் ஒடுக்கம். ஆக்சினேற்றம் அப்படின்னா எலக்ட்ரானை இழத்தல், அதாவது எலக்ட்ரானை இழந்துச்சுன்னா அதற்கு பெயர் ஆக்சிஜனேற்றம், எலக்ட்ரானை ஏற்றுக்கொண்டா அதுக்கு பேர் ஆக்சிஜன் ஒடுக்கம். இந்த ஆக்சிஜனேற்றம் எங்கே நடக்கும்னு பார்த்தா நேர்மின் முனையில் நடக்கும். ஆக்சிஜன் ஒடுக்கம் எங்கே நடக்கும்னு பார்த்தா எதிர்மின் முனையில் நடக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆக்சிஜனேற்றம் நேர்மின் முனையில் நடக்கும், ஆக்சிஜன் ஒடுக்கம் எதிர்மின் முனையில் நடக்கும். அடுத்தது வேதி மின்கலத்தின் வகைகளை கொடுத்துருக்காங்க. வேதி மின்கலத்தை பொதுவாக ரெண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று கால்வானி மின்கலம், இன்னொன்று மின் பகுப்பு களம். இந்த ரெண்டையும் கொஞ்சம் மட்டும் தெரிஞ்சுக்குவோம். முதல்ல பார்க்குறது கால்வானி மின்கலம். கால்வானி மின்கலம் அப்படிங்கிறது வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றக்கூடியது. அதாவது நம்ம வந்து ஒரு செல்லை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த 10 ரூபா செல்லெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இப்போ வாட்சுக்கு செல்லு போடுவோம்ல, அதில் நடக்கிறது இந்த கால்வானி மின்கலத்துடைய ஃபங்க்ஷன் தான் நடக்குது. அதுக்குள்ளே என்ன இருக்குது? நேர்மின் முனை, எதிர்மின் முனை இருக்குது. உள்ளே வந்து கெமிக்கல் பொருள் இருக்குது. அந்த கெமிக்கல் பொருள் வினை புரிந்து நமக்கு மின்சாரம் கிடைக்குது. இது வந்து கால்வானி மின்கலம். அடுத்தது மின் பகுப்பு களம். மின் பகுப்பு களம் அப்படிங்கிறது மின்சாரத்தை வேதி ஆற்றலாக மாற்றும் ஒரு கருவி. நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம்? வேதிப்பொருள்லேருந்து மின்சாரத்தை தயாரித்தோம். ஆனால் இப்போ நாம் மின்சாரத்தை உள்ளே கொடுக்குறோம், ஆனால் அந்த பொருள் வந்து வேதியியல் ரியாக்ஷன் ஆகும். இதுதான் வந்து மின் பகுப்பு களம். இதை மோஸ்ட்லி எங்கே பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தா அலுமினியம், டைட்டானியம் போன்ற தனிமத்தை தூய்மைப்படுத்த பயன்படுத்துவாங்க. ஒரு கொப்பரையில் மாசுபட்ட அலுமினியத்தை கொட்டிடுவாங்க. அதுக்குள்ளே கரண்டை விட்டாங்கன்னா அலுமினியம், தூய அலுமினியம் ஒரு பக்கம் போயிடும், மாசுக்கள் ஒரு பக்கம் போயிடும், நமக்கு தூய்மையான அலுமினியம் கிடைக்கும். இந்த மாதிரி தூய்மைப்படுத்த தான் மின் பகுப்பு களத்தை பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது மின் வேதியியலுடைய பயன்களை கொடுத்துருக்காங்க. மின் வேதியியலின் பயன் என்னன்னு பார்த்தா மேக்சிமம் மின்சாரம் தயாரிக்க பயன்படுது, அலுமினியம், டைட்டானியம் போன்ற பொருட்களை தூய்மைப்படுத்த பயன்படுது. அதே மாதிரி வாகன ஓட்டிகள் வந்து குடிபோதையில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற சோதனை என்னன்னு பார்த்தா எத்தனால் ஆக்சினேற்ற ஒடுக்க சோதனை. அந்த சோதனையில் மின் வேதியியல் பயன்படுகிறது. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கதிரியக்க வேதியியலை பற்றி கொடுத்துருக்காங்க. கதிரியக்க வேதியியல் அப்படின்னா கதிரியக்கத்தை எப்படி நமக்கு தேவையான வழியில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி படிக்கிறது தான் கதிரியக்க வேதியியல். கதிரியக்கத்தை எந்த பொருள் வெளியிடுன்னு பார்த்தா ஐசோடோப்பு தாங்க வெளியிடும். ஐசோடோப்பு தான் கதிரியக்கத்தை வெளியிடும். அதனால் ஐசோடோப்பை கதிரியக்க ஐசோடோப்பு அல்லது ரேடியோ ஐசோடோப்புன்னு சொல்லுவாங்க. இந்த ஐசோடோப்புகளை பற்றி படிக்கிறது தான் கதிரியக்க வேதியியல். இந்த ஐசோடோப்பு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கிருந்து தான் TNPSCயில் கொஸ்டின் வந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஐசோடோப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு விதத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒன்று பரிசோதனைக்காக பயன்படுத்துகிறோம், அதாவது இருக்கா இல்லையா அப்படிங்கிற டெஸ்ட்டுக்காக பயன்படுத்துகிறோம். இன்னொன்று நோயை குணப்படுத்த பயன்படுத்துகிறோம். ரெண்டு வகையில் ஐசோடோப்பை பயன்படுத்துகிறோம். இதை கொஞ்சம் முக்கியமாக பார்த்துக்கோங்க. முதல்ல பரிசோதனைக்கு பயன்படுத்தப்படும் ஐசோடோப்பை பார்ப்போம். அயோடின் 131 இது எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தா மூளையில் கட்டி இருக்கா, தைராய்டு சுரப்பி வந்து சீராக இருக்கா சீராக இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அயோடின் 131 பயன்படுத்துகிறாங்க.
சோடியம் 24 இதை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா ரத்தம் உறைஞ்சிருக்கா, ரத்த சுழற்சி ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கா, இதை வந்து எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க சோடியம் 24 பயன்படுத்துகிறாங்க. இரும்பு 59 எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா ரத்தச்சோகை நோய் வந்திருக்கா இல்லையா, கருவுறுதலில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க இரும்பு 59 பயன்படுத்துகிறாங்க. கோபால்ட் 60 புற்றுநோயை கண்டுபிடிக்க பயன்படுத்துகிறாங்க. ஹைட்ரஜன் 3 மனித உடலில் நீர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க பயன்படுத்துகிறாங்க. இது எல்லாமே வந்து டெஸ்ட்டுக்காகங்க, அதாவது உடம்புல வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஐசோடோப்புகள். அடுத்தது சிகிச்சையில் பயன்படுத்தக்கூடிய ஐசோடோப்பை பார்ப்போம். இந்த ஐசோடோப்புகளை வச்சு நோயை குணப்படுத்தலாம். இங்கே பாருங்களேன், தங்கம் 198 இது புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுது. அயோடின் 131 ஹைப்பர் தைராய்டிசம் புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுது. பாஸ்பரஸ் 32 இரத்த கோளாறு தோல் நோயை குணப்படுத்த பயன்படுது. கோபால்ட் 60 புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுது. அதாவது இது எல்லாமே நோயை குணப்படுத்த பயன்படுது. இந்த பாக்ஸ் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. பூமியில் இருக்கிற யுரேனியம் சிதையதுனால ரேடான் அப்படிங்கிற வாயு வெளிவருது. இந்த ரேடான் அப்படிங்கிற வாயு ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு வாயு. இதனால் நுரையீரல் புற்றுநோய் ஏற்படும். இதனால் யுரேனியத்தை நுரையீரல் புற்றுநோயை ஏற்படுத்தும் இரண்டாவது முக்கிய ஐசோடோப்புன்னு சொல்கிறாங்க. நுரையீரல் புற்றுநோயை ஏற்படுத்தும் இரண்டாவது முக்கிய ஐசோடோப்புனா எதை சொல்லணும்? யுரேனியத்தை சொல்லணும். அடுத்தது சாய வேதியியல். சாய வேதியியல் அப்படின்னா சாயங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி படிக்கிறது தான் சாய வேதியியல். சாயங்களை ஆரம்ப காலத்தில் வந்து இயற்கையாக தயாரிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது இயற்கை பொருளை வச்சு தயாரிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து சாயங்களை மோஸ்ட்லி எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தா நிலக்கரி தார்லேருந்து தயாரிக்கிறாங்க. இப்படி நிலக்கரி தார்லேருந்து சாயத்தை தயாரிக்கிறாங்கன்னா அதற்கு நிலக்கரி தார் சாயங்கள் அப்படிங்கிற பேருங்க. நிலக்கரி தார்லேருந்து சாயத்தை தயாரித்தா அதுக்கு நிலக்கரி தார் சாயங்கள்னு பேர். அடுத்தது சாயங்களுடைய வகைகளை பார்க்க போகிறோம். வகைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 டைப் இருக்குதுங்க. அமிலச்சாயங்கள். அமிலச்சாயத்தை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தா விலங்குடைய தோல், செயற்கை இலைகள் எல்லாத்தையுமே வந்து சாயமேற்ற பயன்படுத்திக்கலாம். இதில் அமிலத்தன்மை இருக்கும். அமிலத்தன்மை இருக்கிறதுனால அதை வந்து அமிலச்சாயம் சொல்கிறாங்க. உதாரணம் பிக்ரிக் அமிலம், மஞ்சள் நாப்தால், இதெல்லாம் அமில சாயத்துக்கு உதாரணம். அடுத்தது காரச்சாயம். காரச்சாயம் அப்படின்னா அதில் கொஞ்சம் வந்து காரத்தன்மை இருக்குங்க. இதையும் தாவரம் விலங்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மறைமுகச்சாயம். மறைமுகச்சாயம் அப்படிங்கிறது சாயம் வந்து டைரெக்டாக துணியோட ஒட்டாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சாயத்தை நிறமூன்றியோட ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. சாயத்தை எடுத்துக்கிடுவாங்க, சாயத்தை நிறமூன்றியோட மிக்ஸ் பண்ணுவாங்க. நிறமூன்றி என்பது ஒரு பசை மாதிரிங்க. அந்த பசையோட ஃபஸ்ட்டு இந்த சாயத்தை மிக்ஸ் பண்ணுவாங்க. நிறமூன்றிக்கு லத்தீன் மொழியில் மார்டரே அப்படின்னு பேருங்க. இந்த நிறமூன்றியோட நல்லா மிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா? அப்படி மிக்ஸ் பண்ணும்பொழுது லேக் அப்படிங்கிற ஒரு கூட்டு பொருள் உருவாகும். அதாவது ஒரு கூழ் மாதிரி உருவாகும். அதை துணி மேலே அப்ளை பண்ணாங்கன்னா அந்த பசை துணியில் ஒட்டிக்கும், பசையோடு சேர்ந்து கலரும் ஒட்டிக்கும். சரிங்களா? இந்த மறைமுக சாயத்தை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக துணியோட சாயத்தை வந்து சேர்க்க முடியாது. அதனால் பசையை போட்டு ஒட்டுறாங்க. அதுதான் மீனிங். குறிப்பாக இந்த நிறமூன்றியாக எந்தெந்த பொருளை பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தா அலுமினியம், குரோமியம், இரும்புடைய உப்பு கரைசலை பயன்படுத்துவாங்க. மறைமுக சாயத்துக்கு உதாரணம் அலிசரின்.
அடுத்தது நேரடி சாயங்கள். நேரடி சாயங்கள் அப்படிங்கிறது டைரெக்டாக நம்ம துணியோடு அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். அதாவது சாயத்துக்குள்ள துணியை முக்கிய எடுத்தால் கலர் அப்படியே ஒட்டிக்கும். எடுத்துக்காட்டு காங்கோ சிவப்பு. அடுத்து தொட்டி சாயம். தொட்டி சாயம் இதை வந்து பருத்தி இலைக்கு மட்டும்தாங்க பயன்படுத்த முடியும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. தொட்டி சாயத்தை பருத்தி இலைக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும், வேறு இதுக்கு பயன்படுத்த முடியாது. இது வந்து ரொம்ப நீண்ட ப்ராசஸ். ஏகப்பட்ட தொட்டி இருக்கும், ஒவ்வொரு தொட்டிலையும் சாயம் இருக்கும், ஒவ்வொன்றிலையும் முக்கி முக்கி எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துக்காட்டு இண்டிகோ சாயம். அடுத்தது வேளாண் மற்றும் உணவு வேதியியல். வேளாண்மையிலையும் உணவுப் பொருள்லையும் வேதியியலை பயன்படுத்துறது தான் வேளாண் மற்றும் உணவு வேதியியல். இதில் வந்து இங்கே ஒரு பாக்ஸ் கண்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது முக்கியம். உலகத்தில் இருக்கிற மக்கள் தொகையில் 40% வேளாண்மை தொழிலில் தான் ஈடுபட்டு இருக்காங்களாம். வேளாண்மை தொழில் தான் உலகத்தின் மிகப்பெரிய தனிப்பட்ட வேலைவாய்ப்புன்னு சொல்கிறாங்க. இந்த வேளாண் மற்றும் உணவு வேதியியல் துறையை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நம்ம படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப கம்மியாக தெரிஞ்சிட்டா போதும். முதல்ல பிஹெச் மதிப்பு, மண்ணுடைய பிஹெச்சை வச்சு மண்ணில் வந்து என்னென்ன பொருட்களை வந்து விளைய வைக்கலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ பிஹெச் அளவு முறை அதில் பயன்படுத்தக்கூடியது இந்த வேளாண் வேதியியல் தான். அடுத்து வேதியியல் உரங்கள். தாவரங்களுக்கு வந்து உரங்கள் வந்து பயன்படுங்க. முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய உரங்கள்னு பார்த்தா என்பிகே, நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், இந்த மூன்றும் சேர்ந்து தான் என்பிகே உரம். இது முதன்மையான உரமாக இருக்குது. அடுத்தது ammonium nitrate, calcium phosphate, urea, இதையும் உரமாக பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து வேதிப்பொருட்கள். இந்த வேதிப்பொருளை எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி போட்டால் தாவரம் நல்லா வளரும் அப்படிங்கிறத பற்றி படிக்கிறதா தாவர வேதியியல் அல்லது வேளாண் வேதியியல். அடுத்து பூச்சிக்கொல்லிகள். பூச்சிக்கொல்லியிலையும் வேதிப்பொருளை தான் பயன்படுத்துகிறோம். எதை பயன்படுத்துகிறோம்? குளோரினேற்றம் அடைந்த ஹைட்ரோ கார்பனை பயன்படுத்துகிறோம். கரிம பாஸ்பேட் மற்றும் கார்பமேட்டை பயன்படுத்துகிறோம். எல்லாமே வந்து பூச்சிக்கொல்லியாக பயன்படுதுங்க. அடுத்தது உணவு வேதியியல் கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் மனுஷனுடைய உடம்புக்கு மூன்று வகையான உணவு தேவைப்படுது. ஒன்று, உடல் வளர்ச்சிக்குன்னு சில உணவுகள் தேவைப்படுது. ஆற்றல் அளிக்கன்னு சில உணவுகள் தேவைப்படுது. பாதுகாப்பு அளிக்கும் உணவுகள் இருக்குங்க. உடல் வளர்ச்சிக்கு அப்படின்னு பார்த்தா உடல் வந்து வளர்கிறதுக்கு புரோட்டீனை நம்ம எடுத்துக்கிறோம், புரதங்கள். ஆற்றல் அப்படின்னா நம்ம எனர்ஜிக்காக நம்ம சாப்பிடுவோம்ல டெய்லியும், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிறது கார்போஹைட்ரேட். பாதுகாப்பு அளிக்கும் உணவுகள்னா நமக்கு நோய் வராமல் தடுக்கும் உணவுப் பொருட்கள். இது எது எதுன்னு பார்த்தா வைட்டமின்கள், தாதுப்புகள், இந்த ரெண்டு முக்கியம். பாதுகாப்பு அளிக்கும் உணவு பொருட்கள் அப்படின்னு பார்த்தா வைட்டமின்கள் மற்றும் தாதுப்புகள். அடுத்தது இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவில் கலக்கக்கூடிய உணவு சேர்க்கைகளை பற்றி கொடுத்துருக்காங்க. உணவுல கலக்கிற வேதிப்பொருளை பற்றி கொடுத்துருக்காங்க. எதுக்காக கலக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். உணவு பதப்படுத்திகள், அதாவது உணவுப் பொருள் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம மிக்ஸ் பண்ணுறது தான் உணவு பதப்படுத்திகள். எதை எதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா வினிகர், சோடியம் பென்சோயேட், பென்சாயிக் அமிலம், சோடியம் நைட்ரேட், இதெல்லாம் பயன்படுத்துகிறோம். எல்லாமே உணவுப் பொருள் வந்து கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. அடுத்து நிறமிகள். நிறமிகள்னா உணவுப் பொருளுக்கு கலரிங் கொடுக்கறது. கலரை கொடுக்குது இல்லையா, அதுக்கு காரணம் நிறமிகள். கரோட்டினாய்டுகள், ஆந்தோசைனின், குர்குமின், இதெல்லாம் வந்து உணவுக்கு நிறத்தை கொடுக்கறதுக்காக பயன்படுத்துறது. அடுத்து செயற்கை இனிப்பூட்டிகள், செயற்கையாக இனிப்பை உருவாக்குறது. இதற்கு எதை பயன்படுத்துகிறாங்கன்னா சாக்கரின், சைக்ளமேட், இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்து சுவையூட்டிகள். சுவையூட்டிகள்னால் உணவை வந்து இன்னும் சுவையாக மாற்றுறது. இதுக்கு என்னென்னத்தை பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தா monosodium glutamate, calcium diglutamate, இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது எதிர் ஆக்சினேற்றிகள். எதிர் ஆக்சினேற்றிகள் அப்படிங்கிறது பாக்டீரியா வந்து தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உணவில் வந்து பயன்படுத்தக்கூடியதான் எதிர் ஆக்சினேற்றிகள்.
என்னென்னத்தை பயன்படுத்துகிறாங்கன்னா வைட்டமின் சி, வைட்டமின் இ, கரோட்டினை பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக இதய நோய்களிலிருந்து பாதுகாக்க தான் இந்த எதிர் ஆக்சிஜனேற்றிகளை பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது தடய வேதியியல். தடய வேதியியலை பொறுத்த வரைக்கும் எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா குற்றவியல் வழக்கில் வந்து தடய வேதியியலை பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து குரூப் 2ல் இருக்கிற ஒரு சிலபஸ் கூட. இது வந்து science அண்ட் டெக் அந்த டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடியது. மெயினாக தடய வேதியியலில் நம்ம வேதியியல் எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா கைரேகை பதிவு, ஃபிங்கர் பிரிண்ட், அதில் தான் பயன்படுத்துகிறோம். ஒருத்தர் வந்து ஒரு குற்றத்தை பண்ணிட்டாரா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா அவருடைய கைரேகை வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத வச்சு தான் கண்டுபிடிக்கிறோம். இதை எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா நார்மலாக அந்த பொருள் மேலே கைரேகை இருக்குது அப்படின்னா அதன் மேலே ஒளி அடிக்கிறது அல்லது கருப்பு தூளை வைக்கிறது, இப்படி போகிறதன் மூலமாக ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அந்த கைரேகை யாருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஒருவேளை அந்த கைரேகை அழிஞ்சு போச்சுன்னா எப்படி அழியும்? இப்போ ஒருத்தர் வந்து செக்கில் வந்து தம்பு வைக்கிறாரு. அந்த செக்கு ஒரு 2-3 வருஷம் ஆயிடுச்சு. அந்த தம்பு வந்து என்னாகும், படிப்படியாக அப்படியே அழிய ஆரம்பிச்சிடும். அழிஞ்சு போயிடுச்சா, அப்போ அதை கண்டுபிடிக்க என்ன பண்ணுவாங்கன்னா நின்ஹைட்ரின் அப்படிங்கிற வேதிப்பொருளாக பயன்படுத்துவாங்க. இந்த நின்ஹைட்ரின் என்ன பண்ணும்னா நம்ம ஏற்கனவே வந்து கைரேகை வச்சுருக்கோம்ல, அந்த கைரேகை வச்சதில் வந்து வேர்வை இருக்குமா? நம்ம கைரேகை வைக்கும் பொழுது நம்ம கையில் இருக்கிற வியர்வை சுரப்பியும் வியர்வையை சுரக்கும் இல்லையா, அந்த வியர்வையும் என்ன பண்ணும், அப்படியே கைரேகையோடையே ஒட்டிக்கும். அந்த வியர்வையில் சில அமினோ அமிலங்கள் இருக்கும். அந்த அமினோ அமிலத்தோட இந்த நின்ஹைட்ரின் போய் வினைபுரியும் பொழுது கலரிங் மாறும். என்ன கலராக மாறும்னா ஊதா கலராக மாறும். ஊதா நிறமாக மாறும் பொழுது அதை வச்சு டைரெக்டாக கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா அதை கொண்டு போய் லேசர் ஒளியின் மூலமாக கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா சயனோ அக்ரிலேட் எஸ்டர் அப்படிங்கிற சுவாலையை வச்சு நம்ம வந்து எரிக்கும் பொழுதும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு மெயினாக வந்து இந்த வேதியியல் துறை வந்து பயன்படுது. அடுத்தது ஆல்கஹால் பரிசோதனை. ஆல்கஹால் பரிசோதனைன்னா என்னங்க? அதாவது நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், குடிச்சிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் ஆல்கஹால் பரிசோதனை. இதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, காவலர்கள் வந்து ஒரு சின்ன கருவி மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த கருவியை காட்டி இதுக்குள்ளே ஊதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊதுனோம்னா அந்த கருவியில் வந்து நிறம் மாறுதா மாறலையா அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம குடிச்சிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. இது எப்படி பண்ணுறாங்கன்னா அந்த காவலர்கள் வந்து கருவி வச்சுருக்காங்களே, ஒரு சின்ன எக்யூப்மெண்ட்டு, அதுக்குள்ளே சல்பியூரிக் அமிலம், பொட்டாசியம் டைகுரோமேட், நீர், வெள்ளி நைட்ரேட் போன்ற வேதிப்பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கும். இதில் பொட்டாசியம் டைகுரோமேட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பொட்டாசியம் டைகுரோமேட்டு நார்மலாக ஆரஞ்சு கலராக இருக்கும். உள்ளே வைக்கும் பொழுது ஆரஞ்சு கலராக இருக்கும். என்ன நடக்கும்னா நம்ம வந்து மது அருந்தி இருக்கோம் அப்படின்னா நம்ம ஊதும் பொழுது நம்ம சுவாச மண்டலத்தில் என்ன இருக்கும், மது வந்து கலந்துருக்குமா, அந்த துவளைகள் அந்த காற்று வழியாக வெளியே வந்து அந்த பொட்டாசியம் டைக்ரோமேட்டோட வினை புரிந்து பொட்டாசியம் டைக்ரோமேட்டை குரோமிக் அயனியாக ஒடுக்கும். பொட்டாசியம் டைக்ரோமேட்டை குரோமிக் அயனியாக ஒடுக்கும். அப்போ என்ன ஆகும்னா ஆரஞ்சு கலராக இருக்கிறது பச்சை கலராக மாறும். கலர் மாறுறதை வச்சு நம்ம குடிச்சிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ ஆல்கஹால் சோதனைக்கும் இந்த தடய வேதியியல் வந்து பயன்படுதுங்க.
இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை பார்த்தாச்சு. அடுத்து புக் பேக் கொஸ்டினை பார்ப்போம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். முதல் கேள்வியை பாருங்கள். ஒரு நானோமீட்டர் என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல, ஒரு நானோமீட்டர் என்பது 10⁻⁹ மீட்டர். அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. பென்சிலின் எனப்படும் எதிர் நுண்ணுயிரி எங்கிருந்து பெறப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. எங்கிருந்து பெறப்படுகிறது? நுண்ணுயிரி குறிப்பாக எங்கிருந்து? பூஞ்சியிலிருந்து பெறப்படுகிறது. பெனிசிலின் நொட்டேட்டம் அப்படிங்கிற பூஞ்சிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. 1% அயோடோஃபார்ம் எதுவாக பயன்படுதுன்னா புரை தடுப்பானாக பயன்படுகிறது. அடுத்தது நாலாவது கேள்வி பாருங்க. ஒரு மின் வேதிக்களத்தில் எதிர்மின்வாயில் என்ன நடக்கும்னு கேட்குறாங்க. நேர்மின்வாயில் ஆக்சிஜன் ஏற்றம் நடக்கும், எதிர்மின்வாயில் ஆக்சிஜன் ஒடுக்கம் நடக்கும். அப்போ எதிர்மின்வாயில ஒடுக்கம் தான் நடக்கும். அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. இறந்த விலங்குகளின் வயதை தீர்மானிக்க எந்த ஐசோடோப்பை பயன்படுத்தலாம்னா கார்பன் 14 அப்படிங்கிற ஐசோடோப்பை பயன்படுத்தலாம். அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்க. பின் வருவனவற்றுள் எது இயற்கை சாயம் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. பீட்ரூட்டு, மஞ்சள், கேரட்டு இதெல்லாமே இயற்கை சாயம். உருளைக்கிழங்கு இயற்கை சாயம் கிடையாது. அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்க. உணவு குறைபாட்டு நோயிலிருந்து நம்மை பாதுகாப்பது எதுன்னு கேட்குறாங்க. அதாவது பாதுகாக்கும் உணவுகள் அப்படின்னு பார்த்தா என்ன பார்த்தோம்? வைட்டமின், தாதுப்புகள். அடுத்து எட்டாவது கேள்வி பாருங்க. கதிரியக்கவியலுடன் தொடர்புடையது எதுன்னு பார்த்தா கதிரியக்கத்தை வெளிப்படுத்தக்கூடியது ஐசோடோப்பு தான். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி பாருங்க. ஒரு கரிமச் சேர்மத்தின் நிறத்திற்கு காரணமான குழுக்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. நிறத்துக்கு காரணம் நிறந்தாங்கி. அடுத்து பத்தாவது கேள்வி பாருங்க. குளோரினேற்றப்பட்ட ஹைட்ரோ கார்பன்கள் டேஸாக பயன்படுகின்றன. ஹைட்ரோ கார்பன்களை குளோரினேற்றம் பண்ணுனா அது வந்து பூச்சிக்கொல்லியாக பயன்படுது. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒவ்வொரு கேள்வியாக பார்ப்போம். முதல் கேள்வியை பாருங்க. மின் ஆற்றலை வேதி ஆற்றலாக மாற்றும் வேதி மின்கலம் என்னன்னு கேட்குறாங்க. மின் ஆற்றலை வேதி ஆற்றலாக மாற்றுது. அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தா மின் பகுப்பு களம். அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. வலி மருந்துகள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. வலி மருந்துகள் வலி நிவாரணி என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. இண்டிகோ என்பது டேஸ் ஒரு சாயமாகும்னா தொட்டி சாயம். அடுத்து நாலாவது கேள்வி பாருங்க. தாவர வளர்ச்சிக்கு தேவையான பெரும் நுண் ஊட்ட தனிமங்கள் எதுன்னு பார்த்தா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. கைரேகை பதிவை கண்டறிய பயன்படும் வேதிப்பொருள் என்னன்னு பார்த்தா நின்ஹைட்ரின். அடுத்தது பொறுத்துக. காய்ச்சல் நிவாரணி, இதை வந்து காய்ச்சலுக்கு பயன்படுத்துவோம். அரிப்பை தடுத்தல், மின்முலாம் பூசினா அரிப்பை தடுக்கலாம். ஹைப்பர் தைராய்டிசம், இது வந்து அயோடின் 131 பயன்படுத்தினா சரியாகும். நானோ துகள்கள், நானோ துகளை பொறுத்த வரைக்கும் அதோடைய மேற்பரப்பு பெருசாக இருக்கும். நானோ ரொபாட்டிக்ஸ், இது வந்து புற்றுநோய் செல்களை கண்டறிய பயன்படுகிறது. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்தையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க.